ஸ்வஸ்தியை வீட்டில் வரைந்து வையுங்கள், அப்புறம் நடக்கும் மாற்றத்தை மட்டும் பாருங்க. வெற்றியை தேடி தருவது ஸ்வஸ்திக் சின்னமாகும். Vinayagar கைகளில் மங்கள சின்னமான ஸ்வஸ்திக் திகழ்கிறது. செங்கோண வடிவில் மேலிருந்து கீழாகவும் இடமிருந்து வலமாகவும் ஒன்றுக்கொன்று குறுக்கில் செல்லும் கோடுகளே ஸ்வஸ்திக். இதனை பூஜை அறை வாசலில் கோலமாக இடுவர். வீட்டு நிலையில் மஞ்சள் குங்குமம் கொண்டு இதனை வரைவதுண்டு. ஸ்வஸ்திக் என்றால் தடையற்ற நல்வாழ்வு என்பது பொருள். வெற்றியை தேடித் தருவது ஸ்வஸ்திக் சின்னமாகும். இதில் உள்ள எட்டு கோடுகளும் எட்டு திசைகளை குறிக்கும். ஸ்வஸ்திக் சின்னத்தின் நடுவில் வைக்கப்படும் புள்ளி நம் ஆத்மா, வீட்டில் உள்ளவர் ஆத்மா என அனைத்து திசைகளிலும் உள்ள தெய்வங்களை நோக்கி பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கட்டும் என்பதற்காகவே ஸ்வஸ்திக் கோலம் போடப்படுகிறது. பெரும்பாலான இந்துக்கள் அனைவருக்கும் ஸ்வஸ்திக் குறியீடு பற்றி மிகவும் நன்றாக தெரியும். இந்த குறியீட்டை நீங்கள் முழு முதற் கடவுளான Vinayagar இன் கைகளில் இருப்பதை பார்த்திருப்பீர்கள். எந்த காரியமும் தங்குதடை இல்லாமல் செய்வதற்கு வழிபடக்கூடிய Vinayagar பெருமானின் கையில் இருக்கும் இந்த சின்னமானது வெற்றி சின்னமாக கூறலாம். இந்த சின்னம் செங்கோண வடிவில் இருக்கும். மேலிருந்து கீழாகவும் இடமிருந்து வலமாகவும் குறுக்கில் செல்லும் கோடுகளை தான் நாம் ஸ்வஸ்திக் என்று கூறுகிறோம். வீடுகளில் பூஜை அறைகளிலும் வீட்டின் முற்றத்திலும் கோலமாக இதனை போடுவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். லாபத்தை குறிக்கக்கூடிய ஒரு சின்னமான இது இருப்பதால் மஞ்சள் மற்றும் குங்குமம் கொண்டு இதனை வரையக்கூடிய பெண்களும் உண்டு. இந்த சின்னத்தில் இருக்கக்கூடிய எட்டு கோடுகள் எட்டு வகையான திசைகளை குறிப்பதாகவும் நடுவில் வைக்கப்படும் புள்ளிதான் நமது ஆத்மாவாகவும் கூறுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் நான்கு வேதங்களை இது உணர்த்துவதாகவும் நான்கு திசைகளையும் நான்கு யுகங்களையும் நான்கு மூலங்களையும் இது குறிப்பதால் தான் லாபத்தின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. வீட்டுக்குள் எந்தவிதமான துர்சக்தியையும் அண்டவிடாமல் செய்கின்ற ஆற்றல் இதற்கு உள்ளது. இந்த சின்னமானது ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையானது என்று கூறுகிறார்கள். மேலும் சிந்து சமவெளி நாகரிகத்தில் இதன் பயன்பாட்டில் இருந்துள்ளதை ஆய்வாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஆரிய இனவாத கொள்கையில் தீவிர நம்பிக்கை கொண்ட சர்வாதிகாரி ஹிட்லர் தனது நாஜி கட்சியின் சின்னமாக இந்த ஸ்வஸ்திக் பயன்படுத்தி இருக்கிறார். சமஸ்கிருதத்தில் ஸ்வஸ்திகா என்பது அதிர்ஷ்டம், நன்மை தரும் என்ற பொருளை தரும். ஸ்வஸ்திக் சின்னம் பற்றி பல ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தில் மிகப்பெரிய அளவு சக்தி உள்ளதாக விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். மருத்துவ விஞ்ஞானியான ஹார்ட்மன் அனர்சட் உருவாக்கிய ஆவியன்டினா என்ற மின்னணு கருவியை கொண்டு இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை ஆய்வு செய்து பார்த்திருக்கிறார். அப்போதுதான் தான் மறைத்து வைக்கப்பட்ட ஒரு ரகசியம் தெரிந்துள்ளது. அது என்னவெனில், இந்த ஸ்வஸ்திக் வடிவமானது ஒரு லட்சம் போர்ஸ் அலகுகள் கொண்ட மின்சக்தியை வெளிப்படுத்தியுள்ளதாக அவர் பதிவு செய்திருக்கிறார். ஸ்வஸ்திக் மின்சக்தியானது நீர்மின் சக்தியை கொண்டிருப்பதால் பெரும்பாலான வீடுகளில் இதன் மூலம் நன்மை கட்டாயம் ஏற்படும் என்று கூறியிருப்பது நம்மை மலைக்க வைக்கிறது.